Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் 19 and 20க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஊக்கமுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், உடையார் எனப்படுவர் தூக்கமக்திலார் உடையது உடையோர் மற்று. சோ இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆக மாட்டார். என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட எந்த பொருளுமே இல்ல, காசு பணம் புகழ் எதுவுமே இல்லைனாலும் நம்ம கிட்ட ஊக்கம் அப்படிங்கிற ஒண்ணு இருந்துச்சு, ஊக்கம் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவர் என்ன அப்படின்னா எல்லாம் உடையவர் ஆவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதே இந்த ஊக்கம் மட்டும் இல்ல அப்படின்னா அவங்க கிட்ட பேரு புகழ் காசு பணம் எவ்வளவு இருந்தாலும் அவங்க எதுவுமே இல்லாதவங்களா தான் கருதப்படுவாங்க அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தரலாம். ராஜேஷ் குமார் சிங். ஸோ ராஜேஷ் குமார் சிங் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஆஃப் இந்தியாவோட I mean defence secretary international earth science olympiad எங்க நடந்துச்சு அப்படின்னா வென்யூ வந்து சைனால நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் எய்ம்ஸ் 174B missile, இது யாருடையது அப்படின்னா இது வந்து USA உடைய மிசைல். இது வந்து ஒரு ஏர் டு ஏர் மிசைல் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next 17th Divya Kala Mela. So இது எங்க நடக்குது அப்படின்னா சத்தீஸ்கர்ல வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சோ இது என்ன அப்படின்னா, இந்த திவ்ய கலா மேளா அப்படின்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டிசேபிள்டு பர்சன்ஸா இருக்காங்க இல்லையா, அந்த பர்சன்ஸ் அதுல ஆர்டிசன்ஸ் அண்ட் ஆண்டர்பிரினர்ஸா இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய டேலண்ட்ஸை வந்து ஷோகேஸ் பண்ற விதமா கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான் வந்து இந்த திவ்ய கலா மேளா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 17th Divya Kala Mela எங்க அப்படின்னா சத்தீஸ்கர்ல வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். Next world photography day. So August 19 வந்து வேர்ல்டு போட்டோகிராஃபி டேவா நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம். இந்த போட்டோகிராஃபி ரிலேட்டடா வேற என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த world press photo of the year 2024 அப்படின்ற ஒரு அவார்டு வந்து முகமது சலீம் அப்படின்றவங்க வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். MAGAZINES, இதழ்கள். ஸோ இந்த இதழ்கள்லாம் வந்து ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரீசெண்டா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பா சில இதழ்கள் அப்படிங்கறது வெளியிடப்பட்டிருக்குது. சோ இந்த இதழ்கள்லாம் எதுக்காக யாருக்காக அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த தேன் சிட்டு, இந்த தேன் சிட்டு அப்படிங்கிற இதழ் வந்து அதாவது இது யாருக்காக அப்படின்னா தமிழ்நாடு அரசு சார்பில் வெளியிடப்பட்ட இதழ்கள். இது யாருக்காக வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அரசு பள்ளி மாணவர்களுடைய திறமைகள் எல்லாத்தையுமே வெளிக்கொணரும் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோட தான் இந்த இதழ்களை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அப்ப தேன் சிட்டு அப்படின்ற இதழ்கள் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6th to 9th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த தேன் சிட்டு அப்படின்ற இதழ் வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஒரு இதழ் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்றதா இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் புது ஊஞ்சல் இதழ் அப்படிங்கறது வந்து 4th to 5th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இதழ்கள் இது. சரிங்களா? அடுத்து கனவு ஆசிரியர் இதழ் அப்படிங்கறது டீச்சர்ஸ்க்கானது, ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ்க்கானது. ஸோ இந்த MAGAZINES தமிழ்நாடு அரசு சார்பில் சில MAGAZINES அப்படிங்கறது ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அரசு பள்ளி மாணவர்களுடைய திறமைகளை வந்து வெளிக்கொணரும் பொருட்டு இந்த இதழ்கள் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மொத்தம் 3 இதழ்கள் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா தேன் சிட்டு, இது வந்து 6th to 9th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அண்ட் then புது ஊஞ்சல், இந்த புது ஊஞ்சல் அப்படிங்கிறது யாருக்காக அப்படின்னா 4th to 5th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அண்ட் then கனவு ஆசிரியர் இதழ், இது வந்து யாருக்காக அப்படின்னா டீச்சர்ஸ்க்கான ஒரு மேகசினா வந்து இதை ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next medical service helpline, மருத்துவ சேவை உதவி எண். ஸோ இந்த 102, சரிங்களா? 102 அப்படிங்கிறது பிரெக்னென்ட் உமனா இருக்காங்க, ஒரு டெலிவரி ஆன அப்புறம் அந்த குழந்தை அந்த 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 அம்மா அவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடா ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, இல்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, என்னென்ன எடுத்துக்கணும் என்னென்ன எடுத்துக்கூடாது, இப்படி இருக்கு, என்ன இந்த வேக்சின் பத்தின டவுட்ஸ், இந்த மாதிரி ஒரு பிரெக்னெண்டா இருக்க விமன் அஸ் வெல் அஸ் வந்து என்னது அந்த நியோநாட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த குழந்தை, அண்ட் then அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தை பிளஸ் அந்த குழந்தையோட அம்மா, இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கான ஹெல்த் ரிலேட்டடான டவுட்ஸ் எல்லாத்தையுமே கேட்டுக்கக்கூடிய ஒரு எமர்ஜென்சி ஒரு டால் ஃப்ரீ ஒரு உதவி என்ன அப்படின்னா 102 அப்படிங்கிறது. ஸோ வந்து pregnant woman as well as delivery ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தைகள் பிளஸ் அம்மா ரெண்டு பேத்துக்குமே வந்து ஒரு ஹெல்ப் லைனா இருக்கிறது கூடியதான் இந்த 102 அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ எதுக்காக அப்படின்னா நம்ம மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட், தமிழ்நாட்டுடைய மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் எவ்வளவு இருக்குது அப்படின்னா 45.5 இருக்குது. அதாவது 1 லேக்குக்கு 45.5 இருக்குது. ஸோ இதை ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆம்பிஷனுடைய இந்த MEDICAL SERVICE HELPLINE நம்பரை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next industrial housing facility, தொழில்துறை வீட்டு வசதி. ஸோ இது எங்க அப்படின்னா இது இந்த நியூஸோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தியால ஃபேக்டரிஸ்ல எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் விமன் வந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 42% ஆஃப் விமன். சரிங்களா? 42% ஆஃப் விமன் வந்து ஃபேக்டரிஸ்ல இந்தியால வந்து ஒர்க் பண்றாங்க. சோ இதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் பார்க் அப்படின்னு எங்க வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர். ஸோ இது வந்து டைரக்ட் ஒன்லைனர்லயே கேட்கலாம். இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஹவுசிங் ஃபெசிலிட்டி யாருக்கு எங்க வந்து அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து அமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next implementation of government schemes, அரசு திட்டங்களை செயல்படுத்துது. ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அரசு திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து இன்னும் எஃபெக்டிவா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக ஒரு 3 பிளேசஸ் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை. இந்த 3 பிளேசஸ்லயும் வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து இன்னும் எஃபெக்டிவா அப்படின்னா என்ன அர்த்தம், அது வந்து இன்னும் அளவுக்கு எஃபெக்டிவா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து பீப்புளை போய் சேரல அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த அரசு திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து எஃபெக்டிவா பீப்புளுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை அப்படின்ற ஒரு 3 மாவட்டங்களை வந்து சூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் World Sanskrit Day, உலக சமஸ்கிருத தினம் ஆகஸ்ட் 19. இது வந்து டைரக்ட் ஆன்லைன்ல தான், அவ்வளவுதான். இது வந்து உலக சான்ஸ்கிரிட் டே, உலக சமஸ்கிருத தினம் அப்படிங்கிறது எப்ப கொண்டாடப்படுது அப்படின்னா ஆகஸ்ட் 19 அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Next, new chief secretary of Tamil Nadu, தமிழகத்தின் புதிய தலைமைச் செயலாளர் யாரு அப்படின்னா முருகானந்தம் அவர்கள். சோ இவங்க தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய புதிய தலைமைச் செயலாளராக அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. New chief secretary of Tamil Nadu. So இது வந்து டைரக்ட் ஆன்லைன்ல இருந்து கேட்கலாம், யாரு அப்படின்னா முருகானந்தம் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், சத்பவனா திவாஸ். சோ இந்த சத்பவனா திவாஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா communal harmony day. Communal harmony டேவை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா சத்பவனா திவாஸ் அப்படின்னு சொல்றோம். சோ யாருடைய பிறந்த நாளை வந்து நம்ம சத்பவனா திவாஸா கொண்டாடுறோம் அப்படின்னா ராஜீவ் காந்தி அவர்கள். ராஜீவ் காந்தி அவர்களுடைய பர்த் டேவை தான் வந்து நம்ம இந்த சத்பவனா திவாஸ், கம்யூனல் ஹார்மோனி டேவை செலிப்ரேட் பண்றோம். என்னைக்கு அப்படின்னா ஆகஸ்ட் 20 வந்து நம்ம இதை செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next, Vembakottai excavation site. So இப்போ வெம்பக்கோட்டை எக்ஸ்கவேஷன் சைட் ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அங்க வந்து இப்போ புதுசா ஒரு டெரகோட்டா ஸ்டாம்ப் அண்ட் லேம்ப், அதாவது சுடுமண்ணால் செய்யப்பட்ட அந்த விளக்கு மற்றும் அந்த ஸ்டாம்ப் அப்படிங்கறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வெம்பக்கோட்டை எக்ஸ்கவேஷன் சைட் அப்படிங்கிறது எங்க இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா விருதுநகர். எங்க இருக்குது அப்படின்னா விருதுநகர்ல இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வெம்பக்கோட்டை எக்ஸ்கவேஷன் சைட் விருதுநகர்ல இருக்குது. இப்பயே அது நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெரகோட்டா ஸ்டாம்ப் அண்ட் லேம்ப், சுடுமண்ணால் செய்யப்பட்ட லேம்ப், அந்த விளக்கு மற்றும் அந்த ஸ்டாம்ப் அப்படிங்கறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்திடலாம். MAGAZINES. ஸோ இதுல அரசு பள்ளி, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு சார்பா அரசு பள்ளி மாணவர்களின் திறமைகளை வந்து வெளிக்கொணரும் விதமா ஒரு 3 இதழ்கள் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. தேன் சிட்டு இதழ் 6ல இருந்து 9ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. அண்ட் then புது ஊஞ்சல் இதழ் அப்படிங்கிறது 4ல இருந்து 5ஆம் வகுப்பு, 4 5ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. அண்ட் then கனவு ஆசிரியர் இதழ் அப்படிங்கிறது டீச்சர்ஸ்க்கானது அப்படிங்கிறத நம்ம இங்க பார்த்திருக்கோம். Next, medical service helpline 102. இந்த கர்ப்பிணிகளுக்கான அவங்களை கண்காணிக்கிறதுக்கான ஒரு ஹெல்ப்லைன் வந்து 102 அப்படிங்கிறது. தமிழ்நாட்டுல வந்து மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் அப்படிங்கிறது 1 லேக்குக்கு 45.5 அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவோட இந்த மெடிக்கல் சர்வீஸ் ஹெல்ப்லைன் அப்படிங்கிறத லான்ச் பண்ணிருக்காங்க. ஹெல்ப்லைன் நம்பர் என்ன அப்படின்னா 102 அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next, industrial housing facility. So இந்தியால மொத்தம் இந்தியால இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ் எல்லாத்துலயுமே விமன் வந்து கிட்டத்தட்ட 42% ஆஃப் உமன் வந்து ஒர்க் பண்றாங்க. ஸோ அவங்களுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சில இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ், ஹவுசிங் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எங்க அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்துருக்கோம். Next, implementation of government schemes. So இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து எஃபெக்டிவா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு 3 பிளேசஸ் வந்து சூஸ் பண்ணிருக்காங்க. Which means அந்த பிளேசஸ்ல வந்து இன்னும் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் மக்களை வந்து ஈஸியா போய் சென்று அடையல, எஃபெக்டிவா இல்ல அப்படிங்கிற காரணத்தினால அங்க வந்து எஃபெக்டிவா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சேலம், கள்ளக்குறிச்சி, அது திருவண்ணாமலை அப்படின்ற 3 பிளேஸை வந்து சூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். வேர்ல்டு சான்ஸ்கிரிட் டே என்னைக்கு அப்படின்னா ஆகஸ்ட் 19 அப்படின்னு பார்த்திருப்போம். New chief secretary of Tamil Nadu, தமிழகத்தின் புதிய தலைமைச் செயலாளரா முருகானந்தம் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இவங்க வந்து தமிழ்நாட்டுடைய 50வது தலைமைச் செயலாளர் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். சோ வந்து முருகானந்தம் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் சத்பாவனா திவாஸ். சத்பாவனா திவாஸ் அப்படிங்கிறது கம்யூனல் ஹார்மோனி டேவா நம்ம கொண்டாடுறோம். யாருது அப்படின்னா ராஜீவ் காந்தி அவர்களுடைய பிறந்த நாளை தான் வந்து நம்ம கம்யூனல் ஹார்மோனி டேவா கொண்டாடுறோம். வந்து சத்பவனா திவாஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்னைக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா ஆகஸ்ட் 20 வந்து கொண்டாடுறோம். ஏன்னா அவருடைய பிறந்த நாள்னா ஆகஸ்ட் 20 தான் நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த வெம்பக்கோட்டை எக்ஸ்கவேஷன் சைட் எங்க இருக்குது அப்படின்னா விருதுநகர்ல இருக்குது. சோ இது வந்து இது ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து டெரகோட்டா ஸ்டாம்ப் அண்ட் லேப், அதாவது சுடுமணால் செய்யப்பட்ட அந்த முத்திரை இது பதிக்கக்கூடிய அந்த இதுவும் அந்த விளக்கு அப்படிங்கிறது வந்து இங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த வெம்பக்கோட்டை எக்ஸ்கவேஷன் சைட் அப்படிங்கிறது எங்க இருக்குது அப்படின்னா விருதுநகர்ல வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி PDF ஆவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.